வணக்கம். Sudari Channel வாயிலாக நான் உங்கள் மகாலட்சுமி ரமேஷ். இன்றைய பதிவு எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாரமலருக்கான அந்த போட்டிக்கான விடைகளை இமெயிலில் எப்படி அனுப்புறது, தமிழில் டைப் பண்ணி அனுப்புறதுக்கான எளிமையான முறை, நான் எந்த முறையை பயன்படுத்தி அனுப்புகிறேன் அப்படிங்கிறத பற்றிய ஒரு சிறிய வீடியோ. இந்த பதிவை வந்து தொடர்ந்து முழுமையாக பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். நீங்களும் வந்து இமெயிலில் விடைகளை அனுப்பி போட்டியில் எளிதாக வந்து கலந்து கொள்ள முடியும். இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கா, வேறு எதுவும் சந்தேகங்கள் இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரிவிங்க. ஓகேங்களா? பதிவிற்குள் போகலாம். இந்த ஃபோனில் பார்க்குறீங்களா எழுத்தாணி, இந்த கீபேட் தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். இதில் யூஸ் பண்ணி தமிழ் டைப் பண்ண எனக்கு வந்து ரொம்ப எளிமையாக இருக்குது. இது வந்து நம்ம வாட்ஸ்அப்பில் எப்பயும் மெசேஜ் அனுப்புகிற அந்த இடம். இந்த ஆங்கிற பக்கத்தில் அந்த இறகு மாதிரி இருக்கு இல்லையா, இந்த ஐக்கான் டச் பண்ணும்போது இப்படி தான் கீபேட் ஓப்பன் ஆகும். இதில் வந்து நமக்கான வார்த்தைகளை வந்து ரொம்ப எளிமையாக வந்து இது பண்ண முடியும். சைடில் இருக்கிற அந்த 1 2 3ங்கிற எண்களை தொடும்போது கமா, கொட்டேஷன் இந்த எல்லாமே வந்து அதில் இருக்கும். இதை பயன்படுத்தி இப்போ ஒரே ஒரு வார்த்தை மட்டும் டைப் பண்ணுற பாருங்கள். கண் அப்படிங்கிறது கா வரிசையை தொட்டால் காக்கா கிக்கி வரிசை இருக்கும், நா வரிசையை தொட்டால் எல்லா எழுத்துக்களும் இருக்கும். இதை பயன்படுத்தி ஒரே ஒரு வார்த்தை மட்டும் நான் இப்போ உங்களுக்காக டைப் பண்ணி காட்டுறேன். கண் அப்படிங்கிறத டைப் பண்ணிவிட்டு இப்போ கமா போகணும் அப்படின்னா அந்த 1 2 3 அதை தொட்டோம்னா கமா வந்து வரும். இதை டைப் பண்ணி நம்ம வந்து இந்த சென்ட் பண்ணிக்கலாம். இதே மாதிரியான மெத்தடை டைப் பண்ணி நமக்கான வாரமலருக்கான விடைகளை எல்லாமே நான் டைப் பண்ணி வாட்ஸ்அப்பில் வச்சுப்பேன். அதற்கு அடுத்தபடியாக என்ன செய்வேன்னா, அதை அப்படியே செலக்ட் பண்ணி காப்பி கொடுத்துக்குவேன். இந்த காப்பி கொடுத்தோன்னே அதுக்கு அந்த மெசேஜ் ஃபுல்லாமே வந்து காப்பீட் ஆயிரும். அதுக்கப்புறமா வந்து இந்த ஜிமெயில் இருக்கு இல்லையா, இந்த ஐக்கான், இந்த ஜிமெயில் ஐக்கான் டச் பண்ணி உள்ளே போகும்போது மெயில் ஓப்பன் ஆகும். அதில் அந்த கம்போஸ் அப்படிங்கிற இந்த பென்சில் மாதிரி இருக்கு இல்லையா, இதை டச் பண்ணிங்க அப்படின்னா varamalar@dinamalar.in அப்படிங்கிறத டூ அட்ரஸில் செட் பண்ணிவிட்டு அதற்கு அடுத்தபடியாக நம்மளுடைய விடைகளை வந்து அந்த இடத்துல அந்த கர்சர்கிட்ட போனோன்னா பேஸ்ட் அப்படின்னு கேட்கும். பேஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம விடைகள் ஃபுல்லாக வந்து பேஸ்ட் ஆயிரும். அதற்கு அடுத்து கீழே வந்து நம்மளுடைய முகவரியை கொடுத்துட்டு மேலே அந்த ப்ளூ கலரில் ஒரு முக்கோணம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து டச் பண்ணும்போது மெயிலானது சென்ட் ஆயிரும். இமெயிலில் எப்படி விடைகளை அனுப்புறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான முறைகளில் தான் நான் வந்து என்னுடைய விடைகளை வந்து இமெயிலில் அனுப்பிட்டுருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மகாலட்சுமி ரமேஷ். நன்றி, வணக்கம்.